ஹாய்ங்க, இன்றைக்கி ரேசன் அரிசியில் எப்படி வந்து இட்லி மாவுக்கு நம்ம வந்து ரேஷியோ பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரேசன் அரிசி, அதுக்கப்புறம் ரேஷனில் தர பச்சரிசி. ஸோ இவ்வளோதான். நீங்கள் எந்த டம்ளர் வேணாலும் எடுத்துக்கோங்க. டம்ளர், கப்பு, எனிதிங் நீங்கள் மெஷரிங்க்கு எதுக்கு வச்சுருக்கீங்களோ, எது வச்சுருக்கீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு 3 கப்பு வந்து ரேசன் அரிசி எடுத்துக்கோங்க. தலை தட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பச்சரிசி 3 கப்பு ரேசன் அரிசி எடுத்திங்கன்னா 2 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான், அதாவது 3:2 இதுதான் கரெக்டு. அப்போ நம்மளுக்கு வந்து 5 கப் ஆகிடும். ஸோ நீங்கள் எந்த கப்பாக இருந்தாலும் சரி, எந்த டம்ளராக இருந்தாலும் சரி, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ 2 கப் அளவுக்கு பச்சரிசியும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ இதுக்கு வந்து உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கருப்பு உளுந்து இருந்தது அப்படின்னா அரை டம்ளருக்கு கொஞ்சம் மேலே, அதாவது 3/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. ஏன்னா அது அந்த உளுந்து வந்து கொஞ்சம் உபரியாகும். இல்லை அப்படின்னா நார்மல் வெள்ளை உளுந்து இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் 1 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. 5 கப் அளவு அரிசி, 1 கப் அளவு உளுந்து. ஸோ இதுதான் கணக்கு, இவ்வளோ தான். இப்போ நான் வந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன் அப்படின்றதுனால 1 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அப்புறம் உளுந்து ஊற வைக்கும்போது ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. ஸோ அதை நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன ட்ரிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இப்போ 1 கப் அளவுக்கு உளுந்துமே போட்டாச்சு. போட்டுட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் நிறைய பேர் வந்து சேர்க்க மாட்டாங்க. அப்படி இல்லை, வெந்தயம் சேர்த்தா தான் அந்த உளுந்து வந்து நல்லா உபரியாகி கிடைக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அரிசி வந்து நான் முத நாள் நைட்டே ஊற வைக்க போகிறோம் அப்படின்றதுனால நான் முத நாள் நைட்டே ஒரு 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஊற வச்சுருங்க. ஸோ நைட் ஃபுல்லாக நல்லா ஊறட்டும். கம்ப்ளீட்டாக ஒரு 8 ஹவர்ஸாவது ஊறட்டும். ஸோ அப்போ தான் அது வந்து நல்லாயிருக்கும். ஊறட்டும். உளுந்து வந்து நீங்கள் எப்போ ஊற வைக்கணும் அப்படின்னா, எப்போ மாவு அரைக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி, 2 மணி நேரம் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைங்க. ஏன்னா நீங்கள் முன்னாடியே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஊறி அந்த உபரி எல்லாமே அதிலே போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆட்டுறதுக்கு ஒரு 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. வெந்தயமும் அரிசியும் மட்டும் நான் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன், நல்லா ஊறட்டும். இப்போ உளுந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்த நாள் காலையில் வந்து உளுந்துக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இது இப்படியே இருக்கட்டும், அடுத்த நாள் காலையில் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா அரிசி அரைக்கிறதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி நான் வந்து தண்ணி ஊற்றி உளுந்துக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஸோ இதுவும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க, நல்லா ஊறி வரட்டும். பார்த்திங்களா நம்ம எந்த அளவுக்கு போட்டிருக்கோம், எந்த அளவுக்கு ஜாஸ்தியாக இருக்குன்னு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து உளுந்து அரைச்சிக்கோங்க. ஸோ கிரைண்டரில் போட்டுட்டு உளுந்தும் வெந்தயமும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துருங்க. ஸோ உங்களுக்கு உளுந்து எந்த அளவுக்கு அரைக்கணும் அப்படின்னா அந்த உளுந்தும் நல்லா ஆடிட்டு இருக்கும்போது அந்த மாவை எடுத்து லைட்டாக தண்ணியில் போட்டு பார்த்திங்க அப்படின்னா அப்படியே மிதந்து வரணும். ஸோ அதுதான் கரெக்டான பக்குவம்.
ஸோ ஃபுல்லாக அதை மட்டும்தான் நீங்கள் உளுந்து அரைக்கும் போது பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அப்புறம் வந்து ஐஸ் க்யூப் இருந்தது அப்படின்னா ஐஸ் க்யூப் சேர்த்திக்கோங்க, இல்லை அப்படின்னா நார்மல் ஜில் வாட்டர் கூட சேர்த்திக்கலாம். இப்போ அரிசியும் உளுந்துமே நல்லா ஆட்டி எடுத்தாச்சு. அரிசி வந்து எந்த அளவுக்கு இருக்கணும்னா நம்ம ரவை இருக்கு இல்லையா, வெள்ளை ரவை, ஸோ அந்த அளவுக்கு கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து தோசை ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போது இட்லி மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய பேர் கையில் மிக்ஸ் பண்ணால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கரண்டியில் மிக்ஸ் பண்ணுவீங்க. அப்படி பண்ணாதீங்க. கையில் மிக்ஸ் பண்ணும்போது தான் அந்த புளிப்பு வந்து நல்லா. நான் வந்து உப்பு போடாமல் தான் கலந்து வைக்கிறேன். ஸோ உப்பு போடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. உளுந்து அரிசி மாவும் நல்லா ஒன்றா கலந்து வரட்டும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக ஒரு 8 ஹவர்ஸாவது நல்லா புளிக்கணும். ஸோ என்னோடய கைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ்க்குள்ளே நல்லா புளிச்சிரும். ஸோ எனக்கு அந்தளவுக்கு போதும். நீங்கள் காலையில் மாவாட்டுறீங்க அப்படின்னா எனக்கு புளிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் சன்லைட்டில் வைங்க வெளியில். ஸோ அது வந்து நல்லா புளிச்சிரும். அவ்வளோதான். இப்போ நல்லா புளிச்சதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அப்படியே மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ பாருங்கள் மாவு எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அது மட்டும் கொஞ்சமாக எடுத்து உப்பு போட்டு கலந்து வச்சுருங்க. மீதி தான் அப்படியே எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு 2 டேஸ் இல்லை 1 டே மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அடுத்த நாள் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டைம் ஆட்டிட்டு அதை 4 டேஸ் 5 டேஸ் அந்த மாதிரிலாம் வச்சுக்காதீங்க. 1 டே ஆட்டுறீங்க அப்படின்னா அது அடுத்த நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான். திரும்ப ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கோங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி நைட் எனக்கு தோசைக்காக எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. உங்களோட தோசை கன்சிஸ்டன்சி அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றிடலாம். இதுக்கு வந்து நீங்கள் சோடாலாம் போடுவாங்க இல்லையா, அந்த பேக்கிங் சோடா, அதெல்லாம் எதுவுமே போட வேணாம். இதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் போட்டு பார்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் இட்லி எப்படி வருமோ அப்படின்னு பார்க்காதீங்க, இட்லி செம்ம சூப்பராக சாஃப்டாக இருக்கும். ஸோ நைட்டு அப்படின்றதுனால நான் வந்து தோசை ரெடி பண்ணிட்டேன். இட்லி வந்து நான் மார்னிங் ஊற்றிட்டு அதோட கிளிப்பிங்ஸ் இருந்தது அப்படின்னா அட்டாச் பண்ணுறேன், இல்லை அப்படின்னா ஷார்ட்ஸில் போடுறேன், அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தோசைக்கு நிறைய பேர்த்துக்கு நல்லெண்ணெய் ஃப்ளேவர் தான் பிடிக்கும். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றி தோசை சுட்டு பாருங்கள், அவ்வளோ மணமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். நல்லா மொறு மொறு மொறுன்னு ப்ரௌன் கலர் சூப்பரான தோசை ரெடி ஆகிடுச்சு. என்னடா கருகிருச்சோ பிஞ்சு போயிடுச்சோ அப்படின்லாம் பார்க்காதீங்க. ஒரு கையில் ஃபோன் இருக்குது அப்படின்றதுனால என்னால் ஈஸியாக எடுக்க முடியல. ஸோ நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.